ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சன்னதியில இருந்த சைவ திருமடம் அன்னைக்கு ரொம்ப கலகலப்பா இருந்துச்சு. திருநாவுக்கரசர் கொஞ்ச நாளா அங்க தங்கியிருந்தாரு. அவரோட பாடல்களை அவரோட மாணவர்கள் பாடிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு அவரோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வந்துட்டு இருந்துச்சு. அவருக்கு பக்கத்துல இருந்த ஆயனரோட கண்கள்லையும் கண்ணீர் கசிஞ்சிருந்துச்சு. கோயில் உச்சிக்கால பூஜைக்கான மணி அடிச்சதும் மாணவர்கள் எல்லாரும் சாப்பிட்றதுக்காக போனாங்க. அப்போ நாவுக்கரசர் ஆயனர்கிட்ட, சிற்பியாரே, 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல உன் மக ஆடுனா, அது என் கண் முன்னால அப்படியே இருக்கு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால்னு மாணவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடினப்போ உன் மகளை நினைச்சேன். அப்போ என்ன அறியாமலேயே எனக்கு கண்ணீர் வந்துருச்சுன்னு சொன்னாரு. சுவாமி, எனக்கும் அது ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கு நாங்க கிளம்புறப்போ நீங்க என்கிட்ட தனியா சொன்ன மாதிரியே நடந்துருச்சுன்னு ஆயனர் சொன்னாரு. ஆமா ஆயனரே, எனக்கும் அது ஞாபகம் இருக்கு. இப்பேற்பட்ட தெய்வீக கலைத்திறமை இருக்க பொண்ணுக்கு வாழ்க்கையில கஷ்டம் எதுவும் வராம இருக்கணும்னு கவலை வந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட சொன்னேன்னு திருநாவுக்கரசர் சொன்னாரு. சுவாமி, உங்க மனசுல தோணுன எண்ணம் எவ்வளோ உண்மையாயிருச்சு. சிவகாமிக்கு வந்த கஷ்டம் சாதாரணமானதா? கனவுல கூட நினைக்க முடியாத பேரிடியால என் தலையில விழுந்துருச்சு. பச்சை குழந்தையா தொட்டில்ல இருந்தப்போ அவ அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டா. அப்ப இருந்து 18 வயசு வரைக்கும் என் கண்ணின் மணி மாதிரி அவளை பாதுகாத்தேன். ஒரு நாள் கூட நாங்க விட்டு பிரிஞ்சது இல்லை. அப்படி வளர்த்த குழந்தைய விட்டு பிரிஞ்சு இப்போ 9 வருஷம் ஆயிருச்சு. ஒரு பாவமும் செய்யாத எங்களை கருணை கடலான பெருமான் ஏன் இவ்வளோ சோதனை பண்றாருன்னு ஆயனர் சொன்னப்போ அவர் கண்கள்ல இருந்து கண்ணீர் பொல பொலன்னு வந்துச்சு. ஆயனரே, கவலைப்படாதீங்க. கடவுளோட மனசுல இருக்க ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். நான் கூட எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் எந்த தீங்கும் செஞ்சது இல்லை. ஆனாலும் இந்த உடம்பு எத்தனையோ துன்பங்களை அனுபவிச்சுச்சு. சிற்பியாரே, எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்றேன். நாம துன்பம் இன்பம்னு நினைக்கிறது உண்மையிலேயே துன்பமும் இல்லை இன்பமும் இல்லை. பாசத்தினால தான் நமக்கு இன்பம் வருது. இதுதான் மாயைன்னு பெரியவங்க சொல்றாங்க. இந்த மாயை நம்மளை விட்டு போறப்போ இன்பம்னு ஒன்றும் இல்லை துன்பம்னு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சுக்குவோம்னு திருநாவுக்கரசர் சொன்னாரு. சுவாமி, உங்களோட வார்த்தைகள்ல இருக்க உண்மையை நான் உணர்றேன். ஆனாலும் என்னை விட்டு பாசம் போகலையே, நான் என்ன செய்யறதுன்னு ஆயனர் கேட்டாரு. பாசம் போறதுக்கு வழி இறைவனை கெஞ்சி வேண்டதுதான்னு நாவுக்கரசர் சொன்னாரு. நான் வேண்டலையா? இடைவிடாம வேண்டிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் என் மக மேல இருக்க பாசம் போலையே. சிவனை கும்பிடுற நேரத்துல எல்லாம் தூரத்துல எதிரியோட சிறையில இருக்க என் மகளோட நினைப்பு தான் வருது. இறைவா, என் மகளை காப்பாத்து. என் வாழ்நாள் முடிகிறதுக்குள்ள சிவகாமியை பார்க்க கருணை செய்யுங்கன்னு வரம் கேட்க தோணுதுன்னு சொல்லி ஆயனர் அழுதாரு.
கவலைப்படாதீங்க ஆயனரே, உங்க ஆசைதான் நிறைவேற போகுதுல்ல. மாமல்ல சக்கரவர்த்தி வாதாபி படையெடுப்புக்கு பெரிய படை திரட்டி இருக்காராமே. கடவுளோட அருளால உன் மக திரும்பி வருவா. அது வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கியிருக்கலாமேன்னு நாவுக்கரசர் சொன்னாரு. சுவாமி மன்னிக்கணும், பல்லவ சைன்யத்தோட சேர்ந்து நானும் வாதாபிக்கு போறேன்னு ஆயனர் சொன்னதும் திருநாவுக்கரசருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இதென்ன ஆயனரே, போர்க்களத்தோட பயங்கரத்தை பார்க்க ஆசைப்படுறீங்களா? மனுஷங்களோட ரத்தம் ஆறு மாதிரி ஓடுறத பார்க்கணுமா? வெட்டப்பட்டு இருக்க கை கால்களை பார்க்க ஆசைப்படுறீங்களான்னு நாவுக்கரசர் கேட்டாரு. இல்ல சுவாமி, அதுக்கெல்லாம் நான் போகல. என் மகளை பார்த்து கூட்டிட்டு வரலான்ற ஆசையில தான் போறேன்னு சொன்னாரு. அந்த டைம்ல மடத்துக்குள்ள தளபதி பரஞ்சோதி, அவரோட மனைவி உமையாள், நமச்சிவாய வைத்தியர், பரஞ்சோதியோட அம்மா எல்லாரும் வந்து நாவுக்கரசருக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க. சுவாமி, சொல்லிட்டு கிளம்பலான்னு வந்தேன்னு நமச்சிவாய வைத்தியர் சொன்னாரு. ஊருக்கு திரும்பி போறீங்களா? எனக்கும் கூட திருவெண்காட்டு இறைவனை தரிசிக்கணும்னு இருக்கு. மறுபடியும் சோழ நாட்டுக்கு யாத்திரை வரப்போ உங்க ஊருக்கு வருவேன்னு நாவுக்கரசர் சொன்னாரு. இல்ல சுவாமி, நான் திருவெண்காட்டுக்கு போகல, வாதாபிக்கு போறேன்னு வைத்தியர் சொன்னாரு. இது என்ன, காஞ்சியில யாரும் இருக்க மாட்டாங்க போலியே. ஆயனர் அவரோட மகளை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாரு, நீங்க எதுக்காக போறீங்கன்னு நாவுக்கரசர் கேட்டாரு. வைத்தியம் செய்யறதுக்கு தான் சுவாமி. சைன்யத்தோட ஒரு பெரிய வைத்தியர் படையே போகுது, அதோட தலைவனா நான் போறேன். சளுக்கர்கள் தர்ம யுத்தம் அதர்ம யுத்தம்னு வித்தியாசம் இல்லாம சண்டை போடுறவங்க. முனையில விஷம் ஏத்திய வாள்களையும் வேல்களையும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மகேந்திர சக்கரவர்த்தி மேல கூட விஷக்கத்தி வீசினது உங்களுக்கு தெரியுமே. அவருக்கு சிகிச்சை செய்யறப்போதான் அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சேன். அதனால தான் நானும் யுத்தத்துக்கு வரணும்னு சேனாதிபதியோட கட்டளைன்னு சொல்லி நமச்சிவாய வைத்தியர் பெருமையோட பரஞ்சோதிய பார்த்தாரு. ஓ, இந்த பிள்ளை தான் நாடெல்லாம் பிரபலமான பல்லவ சேனாதிபதியான்னு சொல்லி பரஞ்சோதிய நாவுக்கரசர் உத்து பார்த்தாரு. இவனோட முகத்துல சாத்விக கலை தாண்டவமாடுதே, மகோன்னதமான சிவபக்தி பெருஞ்செல்வத்துக்கு உரியவனா காணப்படுறானே, இவன் ஏன் இந்த கொலை தொழிலுக்கு போனான்னு கேட்டாரு. இதை கேட்டதும் எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. சுவாமி, உங்க மடத்துல சேர்ந்து கல்வி கத்துக்கிறதுக்கு தான் 12 வருஷத்துக்கு முன்னாடி காஞ்சிக்கு அனுப்பணும். விதி இவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு. இவனோட சேர்த்து என்னையும் இப்ப போர்க்களத்துக்கு இழுக்குதுன்னு நமச்சிவாய வைத்தியர் சொன்னாரு. நாவுக்கரசர் பரஞ்சோதியை மறுபடியும் உத்து பார்த்து, இவனையா விதி இழுத்துட்டு போறதுன்னு சொல்றீங்க? விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய திறமை இருக்கிறவன்னு இவன் முகக்கலை சொல்லுதேன்னு சொன்னாரு. உடனே பரஞ்சோதி எந்திரிச்சு, குருவே, உங்களோட திருவாக்க ஆசிமொழியா ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு. அப்போ பரஞ்சோதியோட அம்மா எந்திரிச்சு நின்னு, சுவாமி, முன்னாடி ஒரு தடவை திருவெண்காட்டுக்கு நீங்க வந்திருந்தப்போ இவ உங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்கினா, சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கருணை புரிந்து புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு ஆசிர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. திருநாவுக்கரசர் முக மலர்ச்சியோட பரஞ்சோதி உமையாள் ரெண்டு பேரையும் பார்த்து, கதைகளிலும் காவியங்களிலும் பிரசித்தி பெறப்போகும் உத்தமமான புதல்வன் இவர்களுக்கு பிறப்பான் என்று அருள் புரிந்தார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.